Hello guys, so இன்றைக்கி பார்த்தா நாங்கள் வந்து நெல்லிக்காய் பறிக்க போகிறோம். இதில் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மரம், வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு காய் இருக்காது. ஆனால் வீட்டுக்கு முன்னாடி இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா கீழேயே பக்கத்துலேயே நீங்கள் பொறிச்சிக்கிற மாதிரி காய் இருக்கும். இது குட்டி மரம், சரி நீங்கள் நின்றுட்டே பொறிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா பூ, நெல்லிக்காய் பூ. இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காய் காய் வரும். இதில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் பொறிக்கும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த காயை மட்டும் பொறிக்கணும், அந்த பூவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு மாதிரி காய் கிடைக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் நின்றுட்டே பொறிக்கிற அளவுக்கு பாருங்கள், கீழே இருக்குது, என் கை கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தா மேலே போயிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குச்சி வச்சு தான் பொறிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்குது. இது எல்லாமே சின்ன நெல்லிக்காய். இது ரொம்ப ஹைட்டுக்கு போச்சுன்னா என்ன பண்ணுவோம்னா இது மாதிரி வெட்டி விட்டுருவோம். இங்கே பாருங்க, வெட்டி விட்டுருக்கோம் பார்த்தீங்களா. வெட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சைடில் இருந்து வளரும். ஆல்ரெடி இந்த முருங்கையை வெட்டி விட்ட மாதிரி மேலே லைன் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இதை வெட்டி விட்டுருவோம். இந்த இங்கே இருக்கிற எல்லா மரத்தையும், இங்கே இருக்கிற மரத்துக்கு லைன் இருக்குது, இப்போ அங்கே உள்ள மரம். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா மரமே பார்த்தீங்கன்னா வளர்த்தோடனே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வெட்டி கீழே சின்னதை பண்ணி விட்டுருவோம். நமக்கு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் நெல்லிக்காயை பொறிச்சுக்குவோம். நெல்லிக்காய் செடி எப்படி வளரும்னு பார்த்தீங்கன்னா வந்து இது கீழே கிடக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நெல்லிக்காய் பழுத்து கீழே விழுகும். விழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அதுவே தானாக முளைக்கும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் செடி கிடைக்கும். இந்த தண்டை வெட்டி நெட்டி வளர்றதுன்னு இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா எந்த நெல்லிக்காய் செடி இல்லை. எங்களுக்கு ஒரு ரெண்டு கிடச்சி இது மாதிரி தோட்டத்துக்குள்ளே நாங்கள் அந்த சைடு நெட்டிக்கு அது வளர்ந்துருச்சு. வேறு எதுவும் இங்கே கிடைக்கல. இன்னும் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பறித்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஊறுகாய் போட்டுருவோம். கொஞ்சம் இருந்தால் பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்டுக்குவோம். எங்களை பார்த்தா இன்னும் ரெண்டு மரம் இருக்குது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இதெல்லாம் பற்றி உலுக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் மாதிரி போட்டுருவோம். பாருங்க, இது ஃபுல்லாக நெல்லிக்காய் தான்.